ஹசன் ஹுசைன்னா யாருன்னு எத்தனை முஸ்லிம்களுக்கு தெரியும்? ஹுசைன் ரலியல்லாஹு தன் உயிரை எதற்காக மாய்த்துக் கொண்டார்கள்? இளம் வயதிலே மரணிக்க வேண்டிய வயதல்ல அது, எதற்காக அவர்கள் மரணித்தார்கள் என்ற அந்த வீர வரலாறையாவது முஸ்லிம்கள் ஒரு தடவையாவது படித்து பார்க்க வேண்டும். யூடியூபிலே கூகுளிலே எத்தனையோ சமையல் குறிப்புகளை நாம் தேடுகின்றோம். எத்தனையோ விளையாட்டு உபகரணங்களை வாங்குவதற்காக வேண்டி அமெரிக்காவினுடைய கம்பெனிகளை ஆன்லைனிலே தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே ஹுசைன் ரலியல்லாஹுடைய வரலாறை என்றைக்காவது நாம் தேடி படித்திருக்கிறோமா? ஹசன் ரலியல்லாஹுடைய வரலாறு என்றைக்காவது நாம் தேடி படித்திருக்கிறோமா? அமெரிக்காவினுடைய கம்பெனி டி ஷர்ட்டுக்கு மிகப்பெரிய விலை உயர்ந்த கம்பெனி என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இளைஞர்களுக்கு மத்தியிலே ஹசன் ஹுசைன் யார் என்று கேட்டால் கூட தெரியாத ஒரு சூழல் தான் இன்றைக்கு முஸ்லிம் இளைஞர்களுக்கு மத்தியிலே இருக்கிறது. கர்பலாவுடைய யுத்தத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக நாம் துவா செய்ய வேண்டும். அஹ்ல் பைத் என்று சொல்வார்கள். நபிகள் நாயகத்தினுடைய குடும்பத்தாரை நேசிப்பதும் கூட ஈமான். நபிகள் நாயகத்தினுடைய குடும்பத்தாரை, நபியை எவ்வாறு நாம் நேசிக்கின்றோமோ அதுபோன்று நபியினுடைய குடும்பத்தாரை, நம்முடைய சொந்தக்காரங்களை எப்படி நேசிப்போம்? நபிகள் நாயகத்தினுடைய சொந்தக்காரங்களை நாம் அது மாதிரி நேசிக்கணும். நம்ம சொந்தக்காரங்களை சொன்னா எவ்வளவு எங்க வாப்பு, எங்க சின்ன வாப்பு, எங்க பெரிய வாப்பு அப்படின்னு எவ்வளவு பாசத்தோடு நாம் சொல்கின்றோமோ அதுபோன்றே நபிகள் நாயகத்தினுடைய பேர பிள்ளைகள் அல்லவா அவர்கள் என்ற நேசம், ஹசன் ஹுசைன் என்ற பெயரை சொல்லும் போது நம்முடைய உள்ளத்திலே அந்த பாசம் மிகுதி ஏற்பட வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் விரும்புகிறது. அதனால்தான் இந்த நாட்களை நாம் விடுமுறை எடுத்து அந்த நாட்களை நினைத்து பார்க்க வேண்டும். அவர்களுக்காக ஒரு துளியேனும் கண்ணீர் சிந்தி அல்லாஹ்வினிடத்திலே அவருடைய மகுபிரத்திற்காக, அவருடைய பொருத்தத்திற்காக நாம் துவா செய்ய வேண்டும் என்று ஹிஜ்ரி அறுபத்தி ஓராம் ஆண்டு நபிகள் நாயகம் மதீனாவிற்கு போய் அறுபத்தி ஓராவது ஆண்டிலே ஒரு சம்பவம் நடக்கிறது. ஹிஜ்ரி அறுபத்தி ஓராவது ஆண்டிலே ஈராக் நாட்டிலே உள்ள கூஃபா எனும் அந்த ஊருக்கு அருகாமையிலே கர்பலா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே, இன்னைக்கும் அந்த ஊருக்கு பேரு கர்பலா என்று சொல்லக்கூடிய அந்த ஊர் தான். கர்பலா என்று சொன்னால் துக்ககரமான அந்த நிகழ்வு நடந்த இடத்திற்கு பெயரை துக்கமான பலா முசீபத்துன்னு சொல்வாங்களா இல்லையா, அப்படி ஒரு பலாய் முசீபத்தான ஒரு சோதனை நடந்த ஒரு இடத்திற்கு பெயர் கர்பலா என்று வைத்திருக்கிறார். அப்படி என்ன சோதனை நடந்துச்சு? ஹசன் ரதியல்லா முஆவியா ரதியல்லாக்கு பிறகு ஆட்சிக்கு வரணும். ஹசன் ரதியல்லா, ஹசன் ஹுசைன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நபிகள் நாயகத்தினுடைய சதை துண்டுகள், ஈரக்குலை துண்டு என்று சொல்வார்கள். நபிகள் நாயகம் தன்னுடைய இரு மார்பிலும் தோளிலும் முதுகிலும் தூக்கி சுமந்து வளர்த்த சின்ன பிள்ளைகள், பேர குழந்தைகள், அன்பான மழலை செல்வங்கள் ஒன்று என்று சொன்னால் நபிகள் நாயகத்தினுடைய கருணையை, முத்த மலையை வாங்கி வாங்கி தாங்கிய உடல்கள் உலகிலே ஒன்று உண்டு என்று சொன்னால் அது ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய உடலை தவிர வேறு உடல்கள் கிடையாது. நபிகள் நாயகத்தினுடைய முத்த மலைகளை தாங்கி தாங்கி பேரன்புகளை, நபிகள் நாயகத்தினுடைய பேரன்புகளை தங்களுடைய உதடுகளிலும் உள்ளத்திலும் இல்லத்திலும் பெற்று வாழ்ந்த ஒரு மாபெரிய அற்புத பேர குழந்தைகள், அழகு பேர குழந்தைகள், அன்பு பேர குழந்தைகள் ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். அலி ரலியல்லாஹு அவங்களுடைய வாப்பு வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அந்த ஆட்சி முடிஞ்சதற்கு பிறகு ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வர்றாங்க. அப்ப அந்த ஆட்சி முடிந்ததற்கு பிறகு ஹசன் ரலியல்லாஹுக்கு ஆட்சி வரணும். ஆனால் முஆவியா ரலியல்லாஹு தன் மகனை அரியணை ஏற்றுவதற்காக வேண்டி ஹசன் ரலியல்லாஹ்விற்கு விஷத்தை வைத்து கொலை செய்து விடுகிறார். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நஞ்சூட்டி அவர்களுக்கே தெரியாமல் நஞ்சு கலக்கப்பட்டிருக்கிறது என்று தெரியாமல் அந்த நஞ்சை சாப்பிட்டு அவர்கள் மரணமாகிறார்கள். இப்ப ஆட்சியில யசீத் யசீது கொடுங்கோல மன்னன் என்று நாகூர் ஹனீஃபா பாடல்களை படித்திருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அந்த ஆட்சியை இல்லாமல் ஆக்குவதற்காக ஈராக் நாட்டிலிருந்து மக்கள் ஹுசைன் ரலியல்லாஹுவை அழைக்கிறார்கள். நீங்க வாங்க, இவருடைய ஆட்சியினுடைய அந்த நடவடிக்கைகளை எல்லாம் சரியில்லை, அதனால் நீங்க வந்து இவற்றை பேசுங்க அல்லது இந்த ஆட்சிக்கு மாற்றம் செய்யுங்க, உங்கள்கிட்ட நாங்க பையத்து செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்க ஹுசைன் ரலியல்லாஹு. இப்ப சில மக்கள் சொல்றாங்க, நீங்க போகாதீங்க, நீங்க அந்த ஊருக்கு போகாதீங்க, இப்ப நிலைமைகள் சரியில்லை, அங்க போனீங்கன்னா என்ன வேணுமானாலும் நடக்கலாம், அதனால நீங்க மக்காவுக்கு போயிருங்க, மக்கா பாதுகாக்கப்பட்ட பூமி, அங்க போய் நீங்க இருந்துட்டீங்கன்னா அல்லாஹுவின் பாதுகாவல் உங்களுக்கு கிடைக்கும் என்று ஹுசைன் ரலியல்லாஹு ரெண்டு மக்கள், ரெண்டு செட் ஆஃப் மக்கள், ரெண்டு பகுதி மக்கள் ரெண்டு விதமான கருத்துக்களை சொல்றாங்க. இப்ப ஹுசைன் ரலியல்லாஹு இந்த ரெண்டு கருத்துக்கள்ல சரி, நம்ம உயிரை அதை பார்க்காமல் உயிரை விட இந்த ஆட்சியை நல்ல ஆட்சியாக நாம் மலரச் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர்கள் ஈராக் நாட்டை நோக்கி அவர்கள் செல்கிறார்கள். அங்க செல்லக்கூடிய வழியில எழுபது பேர் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார்களை சேர்த்து அங்க அவருடைய பையனும் இருந்தாங்க, அலி அக்பர் என்று சொல்லக்கூடிய ஹுசைன் ரலியல்லாஹுடைய பையன் இருந்தாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய அஹ்ல் பைத் என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகத்தினுடைய குடும்பத்தார்கள் இருந்தாங்க. ஒரு எழுபது பேர் போற வழியில ஒரு இருநூறு பேர் ஜாயின் பண்றாங்க. அவங்க சொல்றாங்க, நம்ம போற இடம் சரி கிடையாது, அங்க உங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் என்னால் தர முடியாது, வர விருப்பம் இருந்தால் அதையெல்லாம் தாங்கி கொண்டு வர விருப்பம் இருந்தால் வாருங்கள், இல்லைன்னா நீங்க அப்படியே இருந்துக்குங்க, நாங்க மட்டும் போய் அங்க என்னான்னு பேசி அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணிட்டு வரேன்னு ஹுசைன் ரலியல்லாஹு போறாங்க. அந்த நகருக்கு உள்ளே நுழைவதற்கு முன்னால் மன்னர் இருக்கக்கூடிய ஹலீஃபா இருக்கக்கூடிய அந்த இடத்திற்குள் நுழைவதற்கு முன்னால் தடுத்து நிறுத்தப்பட்டு அங்கே அவர்கள் பேசப்படுகிறார்கள். நீங்க உள்ள வந்தீங்கன்னா யசீத் ரலியல்லாஹ்ட்ட பையத் செஞ்சு அவருடைய ஆட்சியை பொருந்திக்கணும், இல்லைன்னு சொன்னா நீங்க உள்ள வரக்கூடாது அப்படின்னு தடுக்கிறாங்க. இவர்கள் போர்க்களம், அங்கே போர் மூழ்கிறது, போர் நடக்கிறது. சென்றிருந்த எழுபது நபர்கள் அங்கே போரிலே எழுபது பேரும் மடிகிறார்கள். கடைசியாக மூன்று நாட்கள் தன்னந்தனியாக ஹுசைன் ரலியல்லாஹு மட்டும் அந்த போர்க்களத்தில் இருக்கிறார். எழுபது பேர் சல்லடையாக சன்ன சன்னமாக வெட்டி கொலை செய்யப்படுகிறார்கள். அந்த காலத்துல போர்ல ஷஹீதாக்குவதெல்லாம், ஒருவர் ஒருவரை அடித்துக் கொள்வதெல்லாம், இன்னைக்கு துப்பாக்கி சூடு மாதிரி அன்னைக்கு வாள்களால் வெட்டி கொள்வது என்பது. இப்போ நீங்க உள்ள வரக்கூடாது, உள்ள வந்தீங்கன்னு சொன்னா யசீத் ரலியல்லாஹுடைய ஆட்சியை ஏற்றுக்கொண்டு பையத் செய்யணும், இல்லைன்னு சொன்னா உள்ள வராதீங்க. இப்போ அந்த போர்க்களத்திலே கர்பலா யுத்தம் என்று அதற்கு பெயர். கர்பலாவை நினைக்கும் பொழுதெல்லாம் கண்கள் புண்ணாகி நெஞ்சம் புண்ணாகி துடிக்குதம்மா என்று ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹுடைய வீர வரலாற்றை நாகுல் ஹனீஃபா பாடல்களிலே பாடுவாரே. ஒரு நல்ல ஆட்சியை மலர செய்வதற்காக ஹுசைன் ரலியல்லாஹு சென்றார்கள். ஆனால் அங்கே எதிரிகளால் தடுத்து நிப்பாட்டப்பட்டு தாகத்திற்கு தண்ணீர் கூட கொடுக்காமல் தாகத்திற்கு தண்ணீர் கூட கொடுக்காமல் அவர்களை மூன்று நாட்கள் வாளை வைத்து அவருடைய உடல்களை சன்னா சின்ன பின்னமாக சல்லடை சல்லடையாக சலித்து அவர்கள் கொலை செய்யப்பட்ட ஒரு துக்ககரமான நிகழ்வும் இந்த ஆஷுராவுடைய பத்தாவது நாள், முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் தான் நடந்தது. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆஷுராவுடைய தினத்திலே தான் கர்பலா என்ற யுத்த களத்திலே தன்னுடைய உயிரை நல்லாட்சியை மலர செய்வதற்காக, ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக தன்னுயிரை மாய்த்தார்கள் என்ற ஒரு துக்ககரமான நிகழ்வு நடந்த நாளும் முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் தான். அதனால்தான் அந்த நாளிலே ஷியாக்கள், ஷியாக்கள் என்று சொன்னால் அலி ரலியல்லாஹுவை பெரிதாக பேசக்கூடியவர்கள், அவங்களை பெரிதாக நம்பக்கூடியவர்கள், ஷியா முஸ்லிம் என்று சொல்வார்கள். அலி ரலியல்லாஹுடைய குடும்பத்தை நேசிக்கக்கூடியவர்கள், ஹசன் ஹுசைனை உயிரை விட பெரிதாக நேசிக்கக்கூடியவர்கள் அந்த ஷியாக்கள். அவங்க இந்த நாட்களிலே தங்கள் உடலை வருத்தி கொள்ளக்கூடிய, அது இஸ்லாத்திலே இருக்கிறதா இல்லையா என்று விவாதங்கள் எல்லாம் நடக்கிறது. ஆனால் அதற்காக ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் உயிரை அவர்கள் மாய்த்து கொண்டார்களே என்ற அந்த செய்தியை இன்றைக்கு வரைக்கும் துக்க நிகழ்வாக அவர்கள் பேணிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கர்பலா யுத்தம் நடந்த நாளும் ஆஷுராவுடைய பத்தாவது நாள் தான். அந்த நாளிலே ஷியாக்களை போன்று நாம் செயல்களை செய்யவில்லை என்று சொன்னாலும் ஹுசைன் ரலியல்லாஹுவை கொஞ்சமாவது நினைத்து பார்க்க வேண்டும். எத்தனை முஸ்லிம்களுக்கு தெரியும் கர்பலா யுத்தம் ஆஷுராவுடைய பத்தாவது நாளிலே தான் நடந்தது? ஹசன் ஹுசைன்னா யாருன்னு எத்தனை முஸ்லிம்களுக்கு தெரியும்? ஹுசைன் ரலியல்லாஹு தன் உயிரை எதற்காக மாய்த்துக் கொண்டார்கள்? இளம் வயதிலே, மரணிக்க வேண்டிய வயதல்ல அது. எதற்காக அவர்கள் மரணித்தார்கள் என்ற அந்த வீர வரலாறையாவது முஸ்லிம்கள் ஒரு தடவையாவது படித்து பார்க்க வேண்டும். யூடியூபிலே, கூகுளிலே எத்தனையோ சமையல் குறிப்புகளை நாம் தேடுகின்றோம். எத்தனையோ விளையாட்டு உபகரணங்களை வாங்குவதற்காக வேண்டி அமெரிக்காவினுடைய கம்பெனிகளை ஆன்லைனிலே தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே ஹுசைன் ரலியல்லாஹுடைய வரலாறை என்றைக்காவது நாம் தேடி படித்திருக்கிறோமா? ஹசன் ரலியல்லாஹுடைய வரலாறு என்றைக்காவது நாம் தேடி படித்திருக்கிறோமா? அமெரிக்காவினுடைய கம்பெனி டி ஷர்ட்டுக்கு மிகப்பெரிய விலை உயர்ந்த கம்பெனி என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இளைஞர்களுக்கு மத்தியிலே ஹசன் ஹுசைன் யார் என்று கேட்டால் கூட தெரியாத ஒரு சூழல் தான் இன்றைக்கு முஸ்லிம் இளைஞர்களுக்கு மத்தியிலே இருக்கிறது. யார் அப்படின்னு கேட்கிறேன், என் பக்கத்து வீட்டுக்காரனா, அதான் ஹுசைன் பேர் வச்சிருந்தானே அவனான் கேட்கக்கூடிய ஒரு நிலைதான் இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு மத்தியிலே இருக்கிறது. எப்ப மௌத்தானாங்க, அவங்க யாருக்கு பிறந்தாங்க, அலிரலியாவுடைய பிள்ளைங்களா அப்படின்னு சொன்னா கூட தெரியாத அளவிற்குத்தான் ஹுசைன் ரலியல்லாஹுடைய வரலாறு இன்றைக்கு இருக்கிறது. கர்பலாவுடைய யுத்தத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக நாம் துவா செய்ய வேண்டும். அஹ்ல் பைத் என்று சொல்வார்கள். நபிகள் நாயகத்தினுடைய குடும்பத்தாரை நேசிப்பதும் கூட ஈமான்.
நபிகள் நாயகத்தினுடைய குடும்பத்தாரை நபியை எவ்வாறு நாம் நேசிக்கின்றோமோ அதுபோன்று நபியினுடைய குடும்பத்தாரை நம்முடைய சொந்தக்காரங்களை எப்படி நேசிப்போம்? நபிகள் நாயகத்தினுடைய சொந்தக்காரங்களை நாம் அது மாதிரி நேசிக்கணும். நம்ம சொந்தக்காரங்களை சொன்னா எவ்வளவு எங்க வாப்பு, எங்க சின்ன வாப்பு, எங்க பெரிய வாப்பு அப்படின்னு எவ்வளவு பாசத்தோடு நாம் சொல்கின்றோமோ அதுபோன்றே நபிகள் நாயகத்தினுடைய பேர பிள்ளைகள் அல்லவா அவர்கள் என்ற நேசம், ஹசன் ஹுசைன் என்ற பெயரை சொல்லும் போது நம்முடைய உள்ளத்திலே அந்த பாசம் மிகுதி ஏற்பட வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் விரும்புகிறது. அதனால்தான் இந்த நாட்களை நாம் விடுமுறை எடுத்து அந்த நாட்களை நினைத்து பார்க்க வேண்டும். அவர்களுக்காக ஒரு துளியேனும் கண்ணீர் சிந்தி அல்லாஹ்விடத்திலே அவருடைய மகுபிரத்திற்காக, அவருடைய பொருத்தத்திற்காக நாம் துவா செய்ய வேண்டும் என்பதை நினைவிலே கொள்ளுங்கள். ஆஷுராவினுடைய தினத்திலே இரண்டு நாட்கள் நோன்பு வைப்பது நபிகள் நாயகம் நமக்கு கற்றுத்தந்த சுன்னத்துகளிலே ஒன்றாக இருக்கிறது. ரமலானிற்கு அடுத்து மிக முக்கியமான நோன்புகளிலே இந்த ஆஷுராவுடைய நோன்பும் இருக்கிறது. எனவே இந்த நாட்களை நல்ல செயல்களிலே கழிப்போம். குர்ஆனை ஓதுவதிலே, இபாதத்துகள் செய்வதிலே, தொழுவதிலே, சொந்த பந்தங்களை நேசிப்பதிலே, நல்ல காரியத்தை செய்வதிலே, குறிப்பாக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வதிலே. யூனுஸ் நபி அல்லாஹ் மன்னித்தான், ஈசா நபி அல்லாஹ் உயர்த்தினான், ஆத நபி அல்லாஹு தஆலா படைத்தான், அவர்கள் இருவரையும் அல்லாஹு தஆலா அரஃபாவிலே ஒன்று சேர்த்தான். எத்தனையோ நல்ல காரியங்கள் நடந்த இந்த நிகழ்விலே, இந்த நாளிலே நாமும் அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி துவா செய்தோம் என்று சொன்னால் நம் வாழ்வில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். எனவே இந்த நாளை நன்மைக்குரிய நாளாக நினைத்து நன்மைகளிலே கழிப்போம். ஏதோ சில தர்மங்களை, நம்மால் முடிந்த தர்மங்களை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்து, அல்லாஹ்வுடைய பாதையிலே நல்ல காரியங்களை செய்து இந்த நாளிலே, இந்த நாட்களிலே அல்லாஹ்விடத்திலே நம்முடைய நெருக்கத்தை, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை ஏற்படுத்திக் கொள்வோம். அல்லாஹு தஆலா நம்முடைய எல்லா இபாதத்துகளையும் ஏற்பாடு ஏற்றுக்கொண்டு நமக்கு மென்மேலும் அருள்பாலிப்பானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் ஆலமீன். சுன்னத்.